இன்றைய இறைவனின் வாக்கு. யாக்கோப்பின் தேவன் தன் துணையாய் கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறவன் பாக்கியவான். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். ஆம் பிரியமான என் அன்பு தேவஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வேத வசனம் சொல்லுகிறது, யாக்கோப்பின் தேவனை தன் துணையாய் கொண்டிருக்கிற கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறவன் பாக்கியவான். ஆம், ஏன் இந்த இடத்தில் யாக்கோப்பின் தேவன் என்று சொல்லுகிறார்கள் என்று பார்க்கிறோம். ஏனென்றால் யாக்கோபு ஒரு கோலும் ஒரு தடியுமாக சென்றவன். அவன் தன் மாமா வீட்டிற்கு போகும்போது அவனிடத்தில் எதுவுமே இல்லை. அவனிடத்தில் ஒரே ஒரு கோல் இருந்தது. அதை கொண்டு தான் அவன் தன்னுடைய மாமா வீட்டிற்கு போகும் பொழுது வெறுங்கையாய் போனான். வெறுங்கையாய் போன அந்த யாக்கோபுடைய வாழ்க்கையை ஆண்டவர் இரட்டிப்பாய் மாற்றி அதை ஆசீர்வாதத்தால் நிரப்பினார். இன்று உங்களுடைய வாழ்க்கையும் அவர் அப்படி மாற்ற விரும்புகிறார். பிரியமானவர்களே, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில கூட நீங்க நினைக்கலாம், இன்னைக்கு ஏன் என்னோட வாழ்க்கை இப்படி வெறுமையா இருக்கிறது, இதற்கு என்ன காரணம் என்று. எந்த எந்த காரணமாக இருந்தாலும் கவலைப்படாதீங்க பிரியமானவர்களே. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கணும்னு சொன்னா அவர் எப்புறத்திலிருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க சோர்ந்தே போகாதீங்க, நீங்க துயரப்பட்டு போகாதீங்க, நீங்க பலவீனப்பட்டு போகாதீங்க. ஆண்டவர் உங்களை கொண்டு அநேக அற்புதங்களை செய்வார். யாக்கோபை எப்படி ஒரு கோலும் கை தடியுமாக பிழைக்கச் சென்ற யாக்கோபை பெருக செய்த தேவன் அவர் உங்களையும் பெருக செய்வார், உங்களையும் ஆசீர்வதிப்பார். அவர் மேல் நம்பிக்கை இருங்கள், பாக்கியவான்களாக இருப்பீர்கள். அவர் மேல் நம்பிக்கை வைக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் சொல்கிறது. ஆம், அவரை நம்புங்கள், அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நிச்சயமாக உங்களை பெருகவும் பண்ணுவார். ஆமென்.